அடர்ந்த காட்டுக்குள் இனிமையான இசை கேட்டுச் சென்ற மன்னவன் ஓர் அழகிய பெண்ணைக் கண்டான். வியப்பில் ஆழ்ந்தவனாய் மெல்ல அப்பெண்ணை நோக்கிச் சென்றான். யாரம்மா நீ? இங்கே என்ன செய்கிறாய்? இப்படி ஒரு இசையை இங்கு ஏன் இசைத்துக் கொண்டிருக்கிறாய் என்றான். திடுக்கிட்டவளாய் மன்னனை ஏறிட்டு பார்த்தாள் அந்த பெண். பின் சோகம் சூழ்ந்தவளாய், நான் ஓர் அபலை வீரனே, வெளிச்சமில்லா வீதி, தென்றல் தீண்டா சோலை, என் மனதின் கொந்தளிப்பை இசைக்கிறேன், இசைத்து இசைத்தே சாகிறேன் என்றழுதாள். என்ன, உன் வார்த்தைகளில் ஏன் இவ்வளவு துயரம்? எதுவாக இருப்பினும் என்னிடம் சொல், என்னால் முடிந்த உதவிகளைச் செய்கிறேன். யாரேனும் உன்னை துன்புறுத்துகிறார்களா? அச்சம் வேண்டாம், உன் அழுகையை நிறுத்து. இந்த விக்ரமாதித்யனின் பாதுகாப்பில் இருக்கிறாய், கலங்காதே என்றான். என்ன, வீரப்பிரதாபத்தின் வடிவமான விக்ரமாதித்யரா தாங்கள்? உஜ்ஜயினி ராஜ்யத்தின் மாமன்னரா? ஆம், நானேதான். என்னை அறிவாயா? அறிவேன் மன்னா, அறிவேன். கரை தெரியா சாகரத்தில் தரை தேடி திரிந்தேனே, சுடுமண வெளியிலே சுனை தேடி திரிந்தேனே, ஐயோ எனக் கூறியவாறு மன்னன் காலடியில் விழுந்து அழுதாள். வந்துவிட்டீர்களா அரசே? ஒவ்வொரு க்ஷணமும் உங்களைத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். உங்கள் வரவை எண்ணியே இசைத்துக் கொண்டிருக்கிறேன். என் மீது கருணை காட்டுங்கள். இந்த அபலைக்கு தயை செய்யுங்கள். பாவமே என் உடையாய்ப் போனது, தவமே என் நிழலாய் தொடர்கிறது. போதும் அம்மா, இனி அழாதே. என்னை ஏன் தேடிக்கொண்டிருந்தாய்? என்னை அறிவாயா? நீ யார்? முதலில் அதைச் சொல். என்னால் ஆகிற காரியம் என்ன? சொல்கிறேன் மன்னா. எனது பெயர் புட்பதத்தை. நான் சொர்க்கபுரியின் தேவதை. நானும் எனது கந்தர்வரும் எல்லாவித சுக இன்பங்களையும் பெற்று எவ்வித குறையுமின்றி சுகமாய் வாழ்ந்து வந்தோம். ஒரு நாள் எனது பதியின் முகத்தில் ஏதோ வித்தியாசம் தென்பட்டது. என்னால் அதை கண்டு மௌனமாய் கடந்து போக முடியவில்லை. என் நெஞ்சம் சுருங்கியது. இன்று நீங்கள் ஏதோ வித்தியாசமாக நடந்து கொள்கிறீர்களே, என்ன விஷயம் என்று கேட்டேன். பின் என்னிடம் இருந்து விலகிச் செல்ல எத்தனித்தார். இதனால் எனக்கு மேலும் சந்தேகம் அதிகரித்தது. என்னை இறுக பற்றிய அவரது கரம் இன்று இலகுவதைக் கண்டேன். மனம் வெம்பியவளாய் நான் அவரிடம் பிணக்கு செய்தேன். என்னை உங்களுக்கு பிடிக்கவில்லை, என் முகம் காணவே வெறுப்படைகிறீர். நான் கசந்து விட்டேன் உங்களுக்கு. பருக பருக பாலும் புளிக்கும் என்பார்களே, அது இதுதானோ? அன்று கூட நாம் ஒன்றாக தேவியின் ஆலயத்திற்கு செல்லும் போது எதிரே வந்த ஓர் சண்டாளியை உமது கண்கள் தேடியதை நான் அப்போதே கண்டேன். அவளது மேனியை தாம் ஆவலுடன் கண்டீர். சீ, உம்மையும் நான் நம்பினேனே என்றவாறு என்னை நானே நொந்து கொண்டு ஓ என அழுதேன்.
என் பிரியமானவளே, நீ நினைப்பது போல் எதுவும் இல்லை. இல்லாத ஒன்றுக்கு நீ ஏன் ஒப்பனை செய்கிறாய்? நடக்காத ஒன்றுக்கு ஏன் நாள் பார்க்கிறாய் என்றார். நீர் பேசினாலே பொய்தானா? எனக்கு உற்றார் யாரும் இல்லை என்றுதானே என்னை ஏமாற்ற துணிந்தீர். இவளுக்காக யார் வந்துவிடப் போகிறார்கள் என்றுதானே இப்படியெல்லாம் நீர் நடந்து கொள்கிறீர். என்னவளே, நான் அதுபோல எதுவும் நினைக்கவில்லை. எனக்கே ஆதாரமாய் நீதான் இருக்கிறாய். நீ என்னுடன் இருக்கிறாய் என்னும் தைரியத்தில்தான் நான் வாழ்ந்து வருகிறேன். இப்படி நீயே என்னை வார்த்தைகளால் கொல்லாதே, வசைபாடி சாய்க்காதே என்றார். நீர்தான் என்னை கொல்கிறீர். உன் முகத்தில்தான் பொய் தெரிகிறது. அன்பே, கனியே, அமுதே என்றெல்லாம் அழைத்தீரே, எல்லாம் பொய்யோ? சற்று பொறுமையாயிரு தேவி. நான் உன்னை ஏமாற்றவும் இல்லை, உன்னிடம் பொய் கூறவும் இல்லை. ஒரு உண்மையை மறைக்கிறேன், அவ்வளவுதான். மேலும் அது நமது உறவுக்குள் எவ்வித பிரச்சனையும் தராத உண்மை. ஆகா, அப்படியா? உண்மை வெளியே வந்துவிட்டதல்லவா? நான் சரியாகத்தானே கண்டுபிடித்தேன், நீர் எதையோ மறைக்கிறீர் என்று. உண்மைதான், நீ சரியாகத்தான் கண்டுபிடித்தாய். ஆனால் நீ கூறும் காரணம் எதுவும் உண்மையல்ல. மேலும் உன் மதிநுட்பத்தை அறிந்தவன் நான். அதனால்தான் உன்னை எதிர்கொள்ள முடியாமல் திரும்பினேன். எனில் அந்த உண்மையை கூறுங்களத்தான் என்றேன். இல்லை தேவி, அதை மட்டும் கேட்காதே. சொல்லக்கூடாது என்று உத்தரவு. உத்தரவிட்டது தெய்வம். ஆதலால் இவ்விஷயத்தை இப்படியே விட்டுவிடு. இல்லையென்றால் நமக்கு அனர்த்தம் நேரும். ஆதலால் இதை விடு. வா, நாம் இங்கிருந்து ககனமார்க்கமாய் பூலோகம் செல்வோம் என்று சமாதானம் செய்தார். சிறுமதி உடையவளாய் நான் அவரது சமாதானத்தை மறுத்தேன். உண்மையை கூறினாலன்றி நான் ஒரு அடி நகரமாட்டேன் என்று அடம் பிடித்தேன். வேறு வழியற்றவராய் அவர் அந்த ரகசியத்தை சொன்னார். சரி, நான் அந்த ரகசியத்தை சொல்கிறேன். ஆனால் நீ யாரிடமும் அதனை சொல்லிவிடக்கூடாது என்றார். சரியத்தான், நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன். பகலிரவு முழுவதும் உங்களிடம்தானே இருக்கிறேன். நான் வேறு யாரிடம் சொல்லிவிடப் போகிறேன் என்று அவருக்கு நம்பிக்கை ஊட்டினேன். இன்று இக்கானகத்தில் தவிக்கிறேன். உடனே விக்ரமாதித்யன் ஆர்வம் மேலிட்டவனாய், என்ன ரகசியம் என்றான். சொல்கிறேன் மன்னா. எனது கந்தர்வர் தீவிர சிவபக்தர். ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் இறைவனை தரிசிக்காமல் அவர் இருந்ததே இல்லை. ஒரு நாள் சோமவார பிரதோஷ காலம். வைகரையில் எழுந்து நீராடி விரதமேற்றோம். சிவனடியார்களையெல்லாம் அழைத்து தானம் செய்தோம். ஓய்வின்றி அப்பணியை தொடர்ந்து செய்து முடித்தோம். இதனால் நான் மிகவும் சோர்வுற்றேன். என்னவர் என்னை ஓய்வெடுக்கச் சொல்லிவிட்டு இறைவனை தரிசித்துவிட்டு வருவதாக கூறி கைலாயம் சென்றார். கைலாயத்தில் அந்த ஆனந்த சுரூபரான அம்பலத்தரசரை கண்டு களிப்படைந்தவராய் ஏற்கனவே சோர்வுற்றிருந்ததால் தன்னையும் மறந்து உறங்கிப் போனார். நடுநிசி வேளை, நிசப்தமான இரவு. யாரோ ஏதோ பேசிக்கொள்வது போல இருக்கவே தூக்கம் கலைந்து எழுந்தவராய் பேச்சொலி கேட்ட திசை நோக்கி மெல்லச் சென்றார். பாறைகளால் அவ்விடம் மூடியிருக்கவே இன்னும் சற்றருகில் செல்வோம் என எண்ணி பாறையோடு பாறையாய் ஒட்டி நின்று பாறைகளின் விளிம்பை அடைந்தார்.
சௌந்தரியமான தடாகம். அதன் ஓரத்திலே மலர் மஞ்சத்திலே இறைவன் அமர்ந்திருக்க, இறைவனின் மடியில் சௌந்தரியமே வடிவான அன்னை பார்வதி தேவி தலை சாய்த்திருந்தாள். இறைவன் தேவியின் கேசத்தை வருடியவராய் இருவரும் சந்தோஷித்திருந்தனர். அவ்வேளையில் மலர்களின் வாசனை மனதை கிறங்கச் செய்தது. தேவதேவியின் இதழ்களிலிருந்து, தேவரீர், ஏதேனும் கதை சொல்லுங்களேன், வித்தியாசமான கதை ஏதேனும் இருந்தால் கூறுங்கள் என்றார். தேவி, பதிலறியும் கதை வேண்டுமா, பதிலறியா கதை வேண்டுமா என்றார். இரண்டையும் கூறுங்கள், உங்களிடம் பேசி பல நாட்கள் ஆகிவிட்டது என்றார். சொல்கிறேன் பார்வதி என துவங்கியவராய் ஒவ்வொரு கதையாகச் சொல்லலானார். என்னவரும் ஆர்வ மிகுதியால் கதைகளையெல்லாம் ஒளிந்திருந்து கேட்டு பின் பூரிப்படைந்தவராய் மெல்ல அவ்விடம் விட்டு நீங்கி யாரும் அறியாது திரும்பி வருகையில் இறைவன் திடீரெனத் தோன்றவே எனது பதி அச்சம் மிகுந்தவராய் செய்வதறியாது திகைத்து இறைவனின் பாதார விந்தங்களை பணிந்து, இறைவா என்னை மன்னித்து விடுங்கள் என கூறவே, ஏ கந்தர்வா, நீ செய்து வரும் தர்ம காரியங்களாலேயே உன்னை நான் மன்னிக்கிறேன். எமது பத்தினிக்கு நான் கூறிய ரகசியத்தை நீ யாரிடமும் சொல்லக்கூடாது, மீறினால் சபிக்கப்படுவாய் என கூறி மறைந்தார். ஆனால் எனது வற்புறுத்தலால் அந்த ரகசியத்தை எல்லாம் என்னவர் என்னிடம் கூற நான் அதனை என்னுடைய தோழியரிடம் கூறிவிட்டேன். ரகசியம் அம்பலமானது. இதை அறிந்த ஈசன் கடுங்கோபங்கொண்டு, ஏ கந்தர்வா, நான் இவ்வளவு சொல்லியும் நீ கேளாமல் அடாத செயல்களைச் செய்தாய். நீ உஜ்ஜயினி ராஜ்யத்தின் மயானத்தில் வேதாளமாய் தொங்கக் கடவாய். ரகசியத்தை அடம்பிடித்து வாங்கி அது அம்பலமானதற்கு காரணமான உன் தேவி அடர்ந்த கானகத்தில் யாருமில்லா வேளையில் இனிமையான வாத்திய இசைகளை கேட்பதற்கு நாதியின்றி இசைத்து கொண்டே இருப்பாளாக எனச் சபித்தார். மன்னிக்க வேண்டும் ஐயனே, எங்கள் தவறுக்கு விமோச்சனம் தாருங்கள். அறியாது செய்த எங்கள் செயலை மன்னித்து விமோச்சனம் அளியுங்கள் ஐயா என்று மன்றாடி கேட்டோம். எங்கள் நிலையைக் கண்டு மனம் இறங்கியவராய், விக்ரமாதித்ய மகாராஜன் இக்கானகம் வரும்போது அவனது உதவியால் நீங்கள் சாப விமோச்சனம் அடைவீர்கள். அம்மன்னனுக்கு இரண்டாயிரம் வருடம் அடிமையாயிருந்து பின் என்னை வந்து அடைவீர்களாக என கூறி மறைந்தார். இறைவனின் கருணையால் இன்று உங்களை நான் காணும் பாக்கியத்தை பெற்றேன். உடனே vikramadithan, சரி, இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? மயானத்தின் முருங்கை மரத்தில் வேதாளமாய் தொங்கிக் கொண்டிருக்கும் என்னவரை மீட்க வேண்டும் ஐயனே. மேலும் அது சாதாரண காரியமல்ல, உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அப்பகுதியில் பூத பேத பிசாசுகளும் பிரம்ம ராட்சதர்களும் வாழ்கிறார்கள். பல கொடிய மிருகங்கள் அங்கு இருக்கின்றன. நரகத்தின் வாசலை அடையும் ஆத்மாக்கள் வைதரணி எனும் ஆற்றை கடப்பது போல இரத்த ஆற்றை கடக்க வேண்டும். இரத்தமும் சீழுமாய் துர்நாற்றம் வீசுகின்ற பகுதி, ஆடையை கிழிக்கும்படியாய் காற்று வீசும். உதவிக்கு அங்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அபயக்குரல் காதை கிழிக்கும். முகமெல்லாம் எரிந்து இரத்தமும் சீழுமாய் வடியும் பேய்கள் திரியும்.
இதனையெல்லாம் கடந்து வேதாளத்தை அடைய வேண்டும் மன்னா. உங்களை அங்கு அனுப்பவும் மனமில்லாதவளாய் எனது பதியின் முகம் காண ஆவலுள்ளவளாய் தவிக்கிறேன். என் பொருட்டு நீங்கள் ஆபத்தில் சிக்குவதையும் என் மனம் ஏற்க மறுக்கிறது. கவலை வேண்டாம் பெண்ணே, சாந்தம் கொள். இங்கேயே பாதுகாப்பாயிரு என கூறி மயானத்தை நோக்கி நடந்தார். அடுத்து பார்ப்போம்.